ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சியால் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். ஸோ இந்த அர்த்தாஷ்டம சனி தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னாலே பல பேர் பயப்படுறாங்க. அதாவது இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனி, இந்த சனியெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து ரொம்ப டஃபஸ்ட்டு பீரியடு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் யதார்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழரை சனிக்கும் அஷ்டம சனிக்கும் வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த அர்த்தாஷ்டம சனிக்கும் வித்தியாசம் இருக்குது. அர்த்தாஷ்டம சனி முதல்ல என்ன பண்ணும்? அது உண்மையிலேயே அர்த்தாஷ்டம சனி எல்லாருக்குமே கெடுதல் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இப்போ தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல அர்த்தாஷ்டமம்னா என்ன? உங்கள் ராசியிலேருந்து நாலாம் வீட்டில் கரெக்டாக உங்கள் ராசியிலேருந்து சுகஸ்தானத்தில் சனி பகவான் போவார். சனி வந்து அங்கே ரெண்டரை வருஷம் இருக்கும் நாலாம் வீட்டில். அந்த ரெண்டரை வருஷம்தான் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, பொதுவாகவே அர்த்தாஷ்டம சனினா என்ன நினச்சிட்டு இருக்கும்? அது சுகஸ்தானத்தில் போகும்போது சுகத்தை கெடுக்கும். ஸோ ஏதாவது வந்து வீட்டில் வந்து ப்ராப்பர்ட்டிஸில் இஷ்யூஸ் கொடுக்கும், சொத்து விஷயங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய வண்டி வாகனங்களால் தொல்லைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது எல்லாருக்குமே நடக்குதா அப்படின்னா கிடையாது. இப்போ தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்கு நாலாம் வீட்டில் இப்போ சனி போக போகிறார். போயிட்டு அங்கே ரெண்டரை வருஷம் அங்கேயே இருப்பார். ஸோ அப்போ வந்து தனுசு ராசிக்கு இதனால் கெடுதல் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, தனுசு ராசிக்கு ராசி அதிபதியே குரு தான். நாலாம் வீட்டு அதிபதியும் பார்த்திங்கன்னா குரு தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ சனி போ போகிறது மட்டும் இல்லை, சனி தன்னுடைய பார்வையால் உங்கள் ராசியை தான் பார்க்கும். சனிக்கு மூணு ஸ்பெஷல் பார்வை, மூணு ஏழு பத்து. அந்த மூணு பார்வையால் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டை பார்க்கும் தனுசு ராசிக்கு. அப்போ தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு பார்த்திங்கன்னா, தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் நாலாம் வீட்டிலேருந்து சனியுடைய பத்தாம் பார்வை தனுசு ராசி மேலேயே விழும். ஸோ ராசி மேலேயே சனியோட பார்வை விழும்போது அவங்களுக்கு கெடுதல் நடக்கிறது இல்லை, அதற்கு மாறாக நிறைய நன்மைகள் தான் ஏற்படுது. அது பொதுவாக என்ன விஷயம்னா, ஜோதிடத்தில் சொல்கிற ஒரு விஷயம், குரு வந்து இருக்கக்கூடிய வீட்டை கெடுத்துட்டு பார்க்கக்கூடிய வீட்டை வந்து வளர்க்கும். குருக்கு பார்வை தான் நல்லதே தவிர குரு இருக்கிற வீ இடம் வந்து பாழ் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சனிக்கு கொஞ்சம் அப்படியே ஆப்போசிட். சனி இருக்கிற வீட்டை வந்து வளர்த்து விடும், பார்க்குற வீடை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து சுய ஜாதகத்தில் தான் இந்த பலனே தவிர கோச்சாரத்தை பார்த்திங்கன்னா சனி பார்க்குற வீடு நல்லபடியாக இருக்குது, எந்த குறைகளும் இல்லாமல் சிறப்பாகவே இருக்குது. ஸோ இப்போ அர்த்தாஷ்டம சனியில் என்ன நடக்குது? தனுசு ராசிக்கு நாலாம் வீட்டிலேருந்து சுகத்தை ஏற்றும் கூட்டும். அதாவது இவ்வளோ நாள் ஏதாவது வந்து ஃபேமிலியில் வந்து சொத்து தகராறு போயிட்டு இருக்குது, வரவேண்டிய சொத்து வரலை, ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது அப்படின்னா இந்த வரவேண்டிய சொத்தெல்லாம் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக பஞ்சாயத்தில் போயிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் முடிஞ்சு உங்களுக்கு சாதகமாக சொத்து வந்துடும். ஸோ இது எதனால் அப்படின்னா அர்த்தாஷ்டம சனியால். முதல்ல சனினா எல்லாருமே பயப்படுறத நிப்பாட்டுங்க. சனினா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா எல்லா ஜாதகத்துலேயும் சனி இருக்குது. எல்லா ஜாதகத்துலேயும் சனிக்கு வந்து ரெண்டு ஆதிபத்தியம், ரெண்டு வீடு இருக்குது, மகரம் கும்பம். ஸோ சனி நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் கெடுதல் பண்ணால் கூட இன்னொரு வீடு டெஃபினட்டாக நன்மைகளை மட்டும்தான் செய்வார். சனியோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். வேறு எந்த ராசிக்கும் அந்த ஸ்பெஷாலிட்டி கிடையாது. சனி மட்டும்தான் யாருக்கு ஒரு வீடை கெடுத்தாலும் அட்லீஸ்ட் இன்னொரு வீடை வளர்த்து விடுவார். சனி ஜாதகத்தில் முக்கியமான கிரகம். நம்ம வாழ்க்கையை வாழறதுக்கு ரொம்ப அதிமுக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தான். காரணம் என்ன? அதாவது ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் ஆயுள் காரகன் யார் அப்படின்னா சனி தான். ஒருத்தர் வந்து லைஃப்பில் எல்லாத்தையும் அனுபவிக்கணும், நல்லா சௌகரியமான வாழ்க்கையை வாழணும், ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தைங்களை பெற்றுக்கணும், நல்லபடியாக வந்து ஊர் உலகம்லாம் சுற்றி பார்க்கணும், நல்லா படிப்பு படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், இந்த மாதிரி எது பண்ணாலும் சரி முதல்ல அவருக்கு ஆயுள் பலம் நல்லா இருக்கா, அந்த ஆயுள்காரகன் நல்லா இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே கரெக்டாக நடக்கும். இது எல்லாமே இருக்குங்க, ஆயுள் மட்டும் இல்லைங்க அப்படின்னா எதுவுமே நடக்காது. சனி அதே மாதிரி எல்லா ஜாதகத்துலேயும் தொழில்காரகன் சனி தான். ஒருத்தர் நல்ல வேலைக்கு போகணும், நல்ல உத்தியோகத்தில் உட்காரணும், சம்பாதிக்கணும் அப்படின்னாலே சனி தான் அங்கே வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, தொழில்காரகன்னா வேலைக்கு மட்டும் கிடையாது, தொழிலுக்கும் அவர் தான் முக்கியம்.
நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்க முடியுமா, இல்லை வேலைக்கு போய் தான் சம்பாதிச்சாகணுமா அப்படின்னு சொல்கிறது உங்கள் ஜாதகத்தில் தொழில்காரகன் சனி தான். ஸோ இந்த மாதிரி லைஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே சனியோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த சனி வந்து கெடுதலான இடங்களுக்கு போகும்போது அதனுடைய தாக்கம் நாம் அதிகமாக உணர்வோம் மற்ற கிரகங்களை விட கம்பேர் பண்ணும்போது. இப்போ தனுசுக்கு நாலாம் வீட்டில் சுகஸ்தானத்தில் வரும்போது அது என்ன தாங்க பண்ணுது அப்படின்னா, கண்டிப்பாக சனி வந்து பூர்வ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சொத்து ரிலேட்டடான விஷயங்களால் தொல்லைகள், நீங்கள் ஏற்கனவே அனுபவித்த தொல்லைகளை முடிவுக்கு கொண்டு வரும். அது என்னன்னா, சனி தான் வந்து மூதாதையர் சொத்துன்னு சொல்லுவோம். எங்கள் தாத்தா கிட்டேருந்து ஒரு சொத்து வரணும், பாட்டி கிட்டேருந்து ஒரு சொத்து வரணும், அப்படி இப்படின்னு ஏதாவது சொத்து இருந்ததுன்னா அது எல்லாமே சனி கொடுக்கறது தான். ஒரு தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி வரவேண்டிய சொத்து வராமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய அர்த்தாஷ்டம சனியில் சொத்து வந்துடும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ சு சொத்து அந்த சுகஸ்தானத்தில் வந்து சனி போகுது. ஸோ சுகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். எந்த மாதிரி சுகம் அப்படின்னா, உங்களுக்கு வரவேண்டிய ஒரு சுகம், உங்களுக்கு வர வேண்டிய சொத்து இருக்குது அப்படின்னா அதில் தடைகள் நிறைய இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சனி அங்கே நாலாம் வீட்டில் வந்துட்ட உடனே அந்த தடையை நிவர்த்தி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து உங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு கார் வாங்கணும், இல்லை ஒரு பைக் வாங்கணும், ஏதாவது வந்து இப்போ எதிர்பார்க்குற மாதிரி ஏதா எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஒரு பெரிய வண்டி வாங்கணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப வருஷமாக ஆசைப்பட்டுட்டு இருக்கிற ஒரு பெரிய வண்டியை வாங்கிறதுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி உதவி பண்ணும். அது ஏன்னா சுகஸ்தானத்தில் வர்றதுனால ரொம்ப நாள் நீங்கள் ஆசைப்பட்ட நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றும். அதுதான் அந்த சனி பண்ணுது. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஏக்கம் இருக்கும், என்னால் காரே வாங்க முடியலங்க, என் அண்ணன் வாங்கிட்டாரு, என் தம்பி வாங்கிட்டான், என்னால் காரே வாங்க முடியல அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தில் இருக்கிறவங்க கூட சொந்தமாக கார் வாங்கிறதுக்கு வாய்ப்பு வரும். ஸோ அந்த மாதிரி சாதாரண சைக்கிளில் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது பைக்கு வாங்கணும் அப்படின்ற ஆர்வம், ஆசை அதிகமாக இருக்கும். ரொம்ப வருஷமாக இது பண்ணியும் ஒரு வண்டி வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா தனுசு ராசிக்காரங்களுக்கும் இந்த அர்த்தாஷ்டம சனியில் ஒரு வண்டி வாகனம் கண்டிப்பாக சனி கொடுக்கும். சனி ஏன் வண்டி வாகனத்தை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னா, சனி வந்து மெதுவாக செல்லக்கூடிய கிரகம். சனியோட இன்னொரு பேர் வந்து சனைச்சரன்னு சொல்லுவோம்.
மெதுவாக ஊர்ந்து செல்லக்கூடியவர், அதுதான் சனி. ஸோ அந்த சனி சுகஸ்தானத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா பல பேருக்கு வண்டி வாங்குறாங்க. அவங்க அதுக்கு முன்னாடி போனதை விட அடுத்தபடி ஒரு அப்கிரேட் ஆகிறாங்க. சைக்கிளில் போகிறவங்க பைக்குக்கு போகிறாங்க, பைக்கில் போகிறவங்க காருக்கு போகிறாங்க, காரில் போகிறவங்க இன்னொரு லக்ஸூரியஸான காரில் அடுத்த கட்ட உயர்வு நோக்கி போகிறாங்க. இந்த சனைச்சரன் பார்த்திங்கன்னா அவர் மெதுவாக ஊர்ந்து செல்லக்கூடியவராக இருந்தாலும் சுகஸ்தானத்தில் வரும்போது உங்களை மெதுவாக ஊர்ந்து செல்ல முடியாத லெவலுக்கு ஒரு படியாவது மேலே ஏற்றுவார். ஸோ அதில் சந்தேகமே வேண்டாம். ஸோ அதனால் தனுசு ராசிக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்கிறதுக்கும் டைம் நல்லா இருக்குது, அதிலெல்லாம் சந்தேகமே வேண்டாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ சனியுடைய பார்வை அது ரொம்ப முக்கியம். இப்போ நாலாம் வீட்டிலேருந்து சனி ஆறாம் வீட்டை பார்க்குது. ஸோ ஆறாம் வீட்டை பார்த்தா என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஆறாம் வீட்டோட விஷயங்களை கொஞ்சம் கெடுத்து விடும். அது ரொம்ப நல்லது. என்ன விஷயம்னா ஆறாம் பாவம்னா என்ன? நோய், கடன், வம்பு, வழக்கு, இந்த நாலு விஷயங்கள் தான் மோஸ்ட்லி இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கும். ஒருத்தருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அப்பப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வராங்க. தனுசு ராசிக்காரர் ஒருத்தர் இருக்கார், அப்பப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வராங்க, மெடிக்கல் செலவு நிறைய இருக்குது அப்படின்னா இப்போ இந்த அர்த்தாஷ்டம சனி வந்ததுக்கப்புறமேட்டு சனியுடைய மூணாம் பார்வை ஆறாம் வீட்டில் விழும். ஸோ அதனால் அந்த ஆறாம் வீட்டோட பலாபலன்களை டோட்டலாக கெடுத்துரும். ஸோ அதனால் என்ன, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சரியாயிடும். அப்பப்போ ஹாஸ்பிட்டலு, மெடிக்கல் ஷாப்பெல்லாம் போக வேண்டிய வேலை இருக்காது. ஸோ அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடன் அதிகம் இருக்கக்கூடியவங்களுக்கு கடன் சீக்கிரம் அடைய ஆரம்பிக்கும். ஏன்னா சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் அவ்வளோவா பிடிக்காது. சனியுடைய மூணாம் பார்வை முயற்சி பார்வைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த பார்வையில் ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால அதிகப்படியாக எப்படியாவது நீங்கள் முயற்சி எடுத்து கடனை அடைக்கணும் அப்படின்ற உத்வேகம் அதிகமாக வரும் இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில். ஸோ அதனால் இந்த அதிகமான உத்வேகம் வரும்போது ஏதாவது பண்ணி பணத்தை ரெடி பண்ணி கடனை ரொம்ப சீக்கிரமாகவே அடைப்பீங்க. அதே மாதிரி சில பேருக்கு வந்து ஏதாவது இந்த சொத்து தகராறு, இந்த மாதிரி வழக்கு, கோர்ட் கேஸு ஏதாவது இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் சுமூகமாக ஒன்று முடியலாம், இல்லை தீர்ப்பே கூட இப்போ நான் உங்களுக்கு சாதகமாக வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த மாதிரி வம்பு வழக்குகள் கூட சீக்கிரம் முடிவுக்கு வரும். நல்லபடியாக உங்களுக்கு சாதகமான முடிவுக்கு சீக்கிரம் இந்த காலகட்டம் வரும். ஸோ இது எல்லாமே இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் சனி செய்யக்கூடிய விஷயம். ஸோ அதனால் சனியுடைய மூணாம் பார்வை ரொம்ப நல்லது.
சனியுடைய அடுத்த ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்கும். பத்தாம் வீடுனா அது தொழில் ஸ்தானம், தொழில் பாவம்னு சொல்லுவோம். ஸோ அப்போ வந்து சனியுடைய பார்வை வந்து பத்தாம் வீட்டில் விழுது, தொழிலை கெடுக்குமா அப்படின்னா அது ஒரு லெவலுக்கு உண்மை. ஆனால் சனி தான் தொழில் காரகன்னு சொல்லுவோம். ஸோ தொழில் காரகனே எப்படி தொழிலை கெடுப்பார் அப்படின்னா, அவர் தொழிலை அதிகமாக கொடுத்தே கெடுப்பார். எப்படின்னா, ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு இருக்கார், வழக்கமாக அவர் ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறாருன்னா, இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் சனி தன்னுடைய அதாவது இந்த பத்தாம் வீட்டை அவரே பார்க்குறார். தொழில்காரகன் தொழில் பாவத்தை பார்ப்பார். ஸோ அதனால் தொழில் நல்லா தான் இருக்கும், வேலை எப்பயுமே இருக்கும். ஆனால் ரொம்ப டைட்டாக இருக்கும். வழக்கமாக எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறவர் பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம்லாம் வேலை பார்க்குற மாதிரி அதிகப்படியான வேலை பளு உண்டு. இது எதனால் அப்படின்னா, சுகஸ்தானத்தில் சனி இருக்கார், ஆனால் தொழில் பாவத்தை பார்க்கறதுனால அதில் ரொம்ப டைட்டான சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணுவார். அதாவது உங்கள் கூட உங்கள் டீமில் ஒரு பத்து பேர் வேலை பார்க்குறாங்க, உங்கள் பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க காலாட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தால் கூட, ரொம்ப ஃப்ரீயாக கேஷுவலாக காலாட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தால் கூட உங்களை விட மாட்டாங்க. உங்களை தான் பிடிச்சி சக்கையாக வேலை வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஏன்னா சனியுடைய பார்வை தொழில் பாவத்தில் விழுது சுகஸ்தானத்துலேருந்து. ஸோ அதனால் தொழில் ரீதியாக பார்த்திங்கன்னா உங்கள் சுகம் கெடும். ஸோ அப்படின்னா என்ன, அதிகமான வேலை பளு உண்டு. நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஆஃபீஸ் போகிறது ரொம்ப ஜாலியாக அப்படியே காலைல ஏதோ வந்து பார்க்குக்கு போகிற மாதிரி நினச்சிட்டு அப்படியே போயிட்டு சாயங்காலம் வந்துடுவீங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. சனியோட பார்வை இருக்குது, வேலையில் ரொம்ப டைட்டாக இருக்கும், அதிகப்படியான வேலை பளு. கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அந்த லெவலுக்கு வேலை இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ வேறு டிபார்ட்மெண்ட் உங்களை மாற்றிருப்பாங்க, இல்லை வேறு ஊருக்கு எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு ட்ரான்ஸ்ஃபரு இல்லை டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமேட்டு அதிகப்படியான வேலை, ரொம்ப டைட்டாக பிடிச்ச சக்கையாக வேலை வாங்குற மாதிரி ஈவன் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கே சுச்சுவேஷன் மாறும். ஸோ இது எல்லாம் எதனால் அப்படின்னா இந்த அர்த்தாஷ்டம சனியால். சனி வந்து உங்களுக்கு வேலையை டெஃபினட்டாக கொடுக்கும், ஆனால் வேலையை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ண முடியாது, அதாவது ஈஸியாக எடுக்க முடியாது. ரொம்ப ட டைட்டாக அதிகப்படியான வலுவை கொடுக்குற மாதிரி இருக்கும், வேலை பலுவை கொடுக்குற மாதிரி இருக்கும். இது தனுசு ராசிக்காரங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு, இப்போ புதுசாக படிச்சுட்டு வேலை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடச்சிரும். ஏன் சனி சீக்கிரம் வேலை கொடுக்குது அப்படின்னா, வேலை கொடுத்தா தான் சக்கையாக புழிய முடியும். ஸோ அதனால் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு தனுசு ராசிக்கு வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படின்ற பயம் வேண்டவே வேண்டாம். லே ஆஃபு உங்கள் கம்பெனியில் எல்லாரையும் பண்ணால் கூட உங்களை பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் கன்சல்டேஷனில் வந்து கேட்குற மோஸ்ட்லி முக்கியமான கேள்வி இதுதான். இந்த ஐடியில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா, நம்ம ஊராக இருந்தாலும் சரி, அமெரிக்கா, கனடா, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, கேட்குற கேள்வி இதுதான். ஸோ லே ஆஃபில் ஏதாவது தூக்கிடுவாங்களா, வேலை போக வாய்ப்பு இருக்கா, அப்படி இப்படின்னு தான் முக்கியமான கேள்வியாக இருக்கும். ஆனால் இப்போ அடுத்து வரக்கூடிய அந்த ரெண்டரை வருஷம் தனுசு ராசிக்கு அந்த பயம் வந்து தேவையே இல்லை. ஏன்னா சனி வந்து டெஃபினட்டாக வேலையை கொடுக்கும், வேலையை விட்டு எடுக்காது. ஆனால் டைட்டாக வேலை கொடுக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் போகும். ஸோ இது இது வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாரு, பிஸ்னஸ் பண்ணுறவருக்கு எப்படி இருக்கும்? பிஸ்னஸ் பண்ணுறவருக்கும் அவர் வழக்கமாக போடுற எஃபர்ட்டை விட அதிகமாக போடுற மாதிரி சுச்சுவேஷன் அமையும். ஒன்று, கிளைண்ட்ஸை அதிகரிக்கலாம். ஸோ எப்படியும் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவர் லாபத்துக்காக அதிகம் வேலை பார்ப்பார். வழக்கமாக பண்ணுற லாபத்தை விட கொஞ்சம் அதிகமாக புதுசாக ஆர்டர்ஸ் வருது, புதுசாக இன்னும் கொஞ்சம் கிளைண்ட்ஸ் வராங்க அப்படி இப்படின்னா இன்னும் கொஞ்சம் உழைப்பை அதிகமாக தான் போட்டாகும். ஸோ அதனால் அதிகப்படியான வேலையை வந்து ஈவன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் பார்க்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா, உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் ஒரு ஷெட்யூல் பண்ணி வச்சுருக்கீங்க. காலைல வந்து ஆஃபீஸ் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு போயிட்டு சாயங்காலம் அஞ்சு ஆறு மணிக்கு வந்து ஆஃபீஸோ கடையோ ஏதோ வந்து உங்கள் நீங்கள் வேலை பார்க்குற அந்த பிஸ்னஸ் வந்து சாத்திட்டு வர மாதிரி இருக்கும். இனிமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி ஆரம்பித்ததுக்கப்புறமேட்டு அந்த மாதிரி டக்கு டக்குன்னு நீங்கள் பிளான் பண்ணவே முடியாது. கரெக்டாக அஞ்சு மணிக்கு கடையை சாத்திட்டு வீட்டுக்கு வரலான்னு கிளம்பும்போது தான் பெரிய வேலையாக வரும், பெரிய ஆர்டராக வந்து நிற்கும். ஸோ அஞ்சு மணிலேருந்து திருப்பி வந்து ஏழு எட்டு மணி வரைக்கும் உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது வேலையில் வந்து நீங்கள் முன்னாடி இருந்த மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது, ஃப்ரீயாக இருக்க முடியாது. கொஞ்சம் டைட்டாக வேலை வந்துட்டு தான் இருக்கும். ஸோ இது இன்ஃபேக்ட் தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ டைட்டாக வேலை வந்தாலும் அதற்கேற்ற மாதிரி ஊதியம் வரும் இல்லையா? ஸோ அதனால் இது அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான். இதுதான் சனியுடைய ஏழாம் பார்வை. அடுத்து சனியுடைய பத்தாம் பார்வை உங்கள் ராசியே பார்க்கும், தனுசு ராசிக்கு.
ராசியையே சனி பார்க்கும்போது என்னங்க நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கே வாழ்க்கையில் ஒரு படியாவது முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படி முன்னேறணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாகும். ஏன்னா சனியுடைய பத்தாம் பார்வை தொழில் பார்வைன்னு சொல்லுவோம். பத்தாம் வீடுன்றதே காலபுருஷனுக்கு தொழில் பாவம். அதுதான் சனியோட வீடு, தொழில்காரகனோட வீடே அதுதான். ஸோ அப்போ வந்து சனியுடைய பத்தாம் பார்வை உங்கள் ராசி மேலே படும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ரொம்ப வந்து பெருசாக வேலையை பற்றி நினைக்காதவங்க, பெருசாக பிஸ்னஸை பற்றி கேர் பண்ணாதவங்கெல்லாம் இப்போ ரொம்ப சீரியஸாக அதை பற்றி நினைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ எப்படியாவது நம்ம தொழில் பண்ணணும், எப்படியாவது நம்ம வந்து சம்பாதிச்சாகணும், எப்படியாவது நம்ம வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்றது மாதிரி தனுசு ராசிக்கு உத்வேகம் அதிகரிக்கும். ஒரு வேலைக்கு நார்மலாக ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறவர் கூட எப்படியாவது இன்னும் அதிகமாக வேலை பார்த்து அடுத்த ஒரு ப்ரொமோஷன் வாங்கணும், அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்ற உத்வேகம் அதிகமாக இருக்கும். ஒரு தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கூட இந்த ஒரு பிஸ்னஸை மட்டும் வச்சுட்டு இருந்தால் சரிப்படாது, இன்னொரு பிஸ்னஸ் ஏதாவது ஆரம்பிக்கலாம், இல்லை இந்த பிஸ்னஸை விரிவுபடுத்தணும், நம்ம இன்னொரு பிரான்ச் எங்கேயாவது வெளியில் ஆரம்பிக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தொழில் சார்ந்த சிந்தனைகள் செயல்கள் அதிகரிக்கும். இது எல்லாமே எதனால் அப்படின்னா சனியுடைய பத்தாம் பார்வை உங்கள் ராசி மேலேயே வரும். ஸோ படுத்து நைட்டு படுத்து தூங்கினா கூட பிஸ்னஸை பற்றியோ இல்லை வேலையை பற்றியோ சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். உங்களால் நிம்மதியாக வந்து படுத்து தூங்கக்கூட முடியாது. ஏதாவது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணணும், அடுத்து நம்ம வேலைக்கு என்ன பண்ணணும், அடுத்து நம்ம வந்து இந்த கம்பெனிலேயே எவ்வளோ வருஷம் இருக்கிறது, இதை விட்டுட்டு வேறு ஏதாவது கம்பெனியில் வெளியில் ட்ரை பண்ணலாமா. முன்னாடி வந்து சில பேர் வெளியில் போகிறதுக்கே வேண்டாம், நம்ம எதுக்கு, நம்ம இங்கே சென்னையிலே வேலை இருக்குது, இங்கேயே போதும் அப்படின்னு உக்காந்துட்டு இருந்தவங்கெல்லாம் போதாது, எப்படியாவது வந்து நம்ம அடுத்த கட்டம் வளர்ச்சிக்கு போயாகணும், ஸோ பெங்களூர் போகலாம், ஹைதராபாத் போகலாம், இல்லை ஃபாரின் ஏதாவது முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தொழிலில் எப்படியாவது முன்னுக்கு வந்தாகணும், கரியரில் எப்படியாவது முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படியான முயற்சிகள் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது எல்லாமே எதனால தான், யார் இதெல்லாமே ட்ரிகர் பண்ணுறது அப்படின்னா இந்த சனி தான். சனியுடைய பத்தாம் பார்வை உங்கள் ராசி மேலே விழுது, இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். அதே நேரத்தில் அந்த ராசி மேலே சனியுடைய பத்தாம் பார்வை விழும்போது சில பேருக்கு முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசிக்கு குறிப்பாக இந்த அர்த்தாஷ்டம சா சனியோட காலகட்டத்தில் பல பேருக்கு முடி கொட்டுறது ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் முடி கொட்ட அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் முடியையும் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. ஸோ தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியோட எஃபெக்ட் இதுதாங்க.
ஸோ இதில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்கிறத விட அதிகமான பாசிட்டிவ் தான் உண்டு. ஸோ அதனால் அர்த்தாஷ்டம சனியை பற்றி அதிகமாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஜோதிட ஆலோசனை என்கிட்ட வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends.